J S A M Ministries வழங்கும் வேதமும் குறளும். இன்றைய வேதவசனம்: என் இருதயம் பொருளாசையை சாராமல் உமது சாட்சிகளை சாரும்படி செய்யும். குறள் இப்படியாய் சொல்லுகிறது: ஈட்டம் இவறி இசைவேண்டா ஆடவர் தோற்றம் நிலக்கு பொறை. இதனுடைய விளக்கம் என்னவெனில், மற்றவரை விட நாம் அதிகம் பொருள் சேர்க்க வேண்டும் என்று பொருள் சேர்ப்பதையே விரும்பி புகழை விரும்பாத மனிதரின் பிறப்பு இப்பூமிக்கு பாரமே. வேதவசனம் இப்படியாய் சொல்லுகிறது: பொருளாசைக்காரன் தன் வீட்டை கலைக்கிறான், பரிதானங்களை வெறுக்கிறவனோ பிழைப்பான். திருவசனம் இப்படியாய் சொல்லுகிறது: பொருளாசையுள்ள எல்லாருடைய வழியும் இதுவே, இது தன்னை உடையவர்களின் உயிரை வாங்கும். சத்தியவசனம் இப்படியாய் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது: திருடனும் பொருளாசைக்காரரும் வெறியரும் உதாசீனரும் கொள்ளைக்காரரும் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்தரிப்பதில்லை. சிந்தனைக்கு: பொருளாசையை வெறுக்கிறவன் தீர்க்காயுசை பெறுவான். ஜெபிப்போம். இரக்கமுள்ள பிதாவே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி. நாங்கள் பொருளாசையை வெறுத்து எங்களிடம் இருப்பதை பிறருக்கு கொடுத்து உதவவும், அதன் மூலமாய் பரத்திலிருந்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு பரலோக பாக்கியத்தை அடையவும் எங்களுக்கு கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.